அருணகிரிநாதர் பெருமான் அருளிச் செய்த திருவருணை திருத்தல திருப்புகழ் பாடல். தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதனதன தான முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பி திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்தக்கிரதத்தை கடவியவற்றை புயல் மெச்ச தகுபொருள் பட்ச தொடுரட்சி தருள்வதும் ஒரு நாளே. பத்தக்கிரதத்தை கடவியவற்றை புயல் மெச்ச தகுபொருள் பட்ச தொடுரட்சி தருள்வதும் ஒரு நாளே, அருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பைரவி திக்கொற்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பபுரிக்கு திரிகடக என போத. திக்குப்பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பபுரிக்கு திரிகடக என போத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடியன முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைபுக்கு பிடியன முதுகூகை. கொட்புற்றழ நட்பற்றவுனரை வெட்டி பலியிட்டு குளகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்றழ நட்புற்றவுனரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட பொத்து பொறவள பெருமாளே, பொறவள பெருமாளே, பொறவள பெருமாளே.